முத்தம் கொடுக்கவா? எதுல கொடுக்கப்பா? குண்டியில. ஏலே, அவங்களுக்கு நம்ம நம்மன்னு இருக்கு போலையாடா.
அப்படின்னா என்ன நம்ம நம்மன்னா?
நான் டீசெண்டா நாளுப்பா.
ஐயா, நானும் ரொம்ப டீசெண்டா, நான் அசிங்கமே நான் பேசவே மாட்டேன். வந்தேன்னு ஒரு வார்த்தை பேசுனா
ஏய் விஜி, உனக்காக இன்னைக்கு புதுசா நீக்குறக்காரனை கூட்டு.
எவன்டா அவன்? ஏய், நீ நீக்குறக்காரனை இறக்கு, கேரளாக்காரனை இறக்கு, ஆந்திராக்காரனை இறக்கு, எத்தனை பேர் வந்தாலும் இதுக்குள் சமன்ட்டு போயிடுவேன்.
இப்போ அவன் ஸ்டாம்ப் அப்பேன் பாரு அவன்.
வாடா டே முன்ன பையல வளர்ந்து கட்டவனே.
ஆனா அவன் வெளியே வந்தவொடனே எங்க அண்ணன் தம்பி பூராமே சிரிப்பாரு.
அப்படியா?
உண்மையிலேயே வந்துட்டானா பாரு.
வரட்டும் வரட்டும் பாப்போம். எவன்டா அவன்? என்னைய தைரியமா எதுக்குறவன் எவன் அவன்?
வண்டியூர் கம்மாய்க்குள்ளே ஒண்டியாக போகாதடி, பாண்டி முனி கோயில் என் கட்டான கட்டழகே, பார்த்து வர போய் வருவான் என் பொட்டான பூவழகே.
வண்டி ஊரு கம்மாய்க்குள்ளே ஒண்டியாக போகாதடி. அண்ணே அண்ணே, என்ன நீக்குறக்கார மாதிரியா இருக்கா அண்ணே?
ஹலோ ஹலோ ஹலோ, வாங்க. ராதோல் கிருஷ்ணன், ராதா ஓல் கிருஷ்ணன், ராதா ஓல் கிருஷ்ணன்,
ராதா ஓல்டு
ஓ முண்டை கரடி முண்டை.
ஓம் கிருஷ்ணன், ராதா ஓல் கிருஷ்ணன்.
அது செய்யலங்க, நீர் கசிவு.
ஓ கொச்சி விஜயா.
ஓல் இல்லை ராதா. ஆஹா, கொச்சியிலே விச்சி. அதை நீ கொச்சியை பார்க்க ஆசைப்படுது, நல்லா பாரு, அது நல்லா நக்கும்.
இங்க என்ன நடக்குது? இங்க என்ன நடக்குது?
நாடகம் சார்.
நாடகம். அப்ப இந்த புள்ளை
இல்லை, என் காசை கொடுத்து கட்டாளி மணி எட்டி எட்டி பாக்குற மாதிரி இருக்கடா.
சரி, நான் வேணா மண்டி போடவா?
ஏய் மண்டிப்படும்.
அப்படியா?
ஏய் நல்லா செய்யும்.
மிஸ்டர் ராதா கிருஷ்ணன், நான் ரெண்டு குத்து குத்தி கேட்டுமா?
ஓகே, அங்க போய் பேக்க வை, அவன் பேக்க திட்டு.
300 ரூபாய் சத்தியமா குடிப்பியா?
இல்லை போடா, பேண்ட மாத்திரம் ஓத மாதிரி
கள்ளி தோப்பு காட்டுக்குள்ள வாடிக்குங்க சின்ன புள்ள, கள்ளி தோப்பு காட்டுக்குள்ள வாடிங்க சின்ன புள்ள, ஒன்னா குத்த போறேன் இப்போ ராதாகிருஷ்ண பார்க்க போறாரு.
ஓரினா சேர்க்க முண்டை.
எங்க ராதா ராதா அவர் ஆடையில பெருச்சாலி துள்ளுது.
என்ன
எப்படி தெரியுது?
இல்லடா, எங்க போயிட்டு அதிரசத்தை குடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அசிஸ்டன்ட் வேற இவங்களுக்கு.
அவன் என்னடா பெட்பாடி மாதிரி தெளிச்சுட்டு போறேன்.
ஐயோ,
ஒரு உத்துதான் 100 ரூபா போ. வர்றேன் பூரா அவன் செஞ்சுட்டு போறேன். கடைசியில தடை இல்லாம தெரியும்.
இதே வேலைதான் வர்றவங்க பூரா செய்ய விட்டு நீ வேடிக்கை பாக்குறது.
எல்லாரும் நல்லா இருக்கணும். அவளை
ஏன்னா அப்படி ஒரு சிறந்த மாமா.
யார்? ஐயோ.
போப்பா, உன் தலைமை சாப்பாடு விளக்கமா மாதிரி.